அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru.
நான் Mayu.
So நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னா, எங்களோட வீட்டில் தான், வாசலில். இன்னைக்கு மண்டே, நவராத்திரி தொடங்கிடுச்சு. அதான் ஒயிட் கலரில் போட்டிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டே நவராத்திரியில் ஒயிட் போடணும். நாளைக்கு ரெட் கலர். ஸோ அந்த கலர் பார்த்து போடுறவங்க போடுங்க. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு Mayu சொல்லிட்டாரு, என்னால் ஏழாமல் இருக்குது, ஃபீவராக இருக்குது, நான் வீடியோக்கு வரல, நான் வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னேன் சரி ஓகே, எனக்கு ரொம்ப மழை இன்னைக்கு. மழை பார்த்தீங்களா, அதாவது இனி ஸ்வெட்டர்லாம் போட்டு குளிருது. பட் இப்போ வீட்டு வாசல் இருக்கிறதுனால வீட்டிலேருந்து வந்தாலும் கொஞ்சம் வெக்கையாக இருக்குது. பட் கொஞ்சம் குளிருது, குளிர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வீடு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டு வேலை முன்வரமாக போய்கிட்டு இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்னொரு காணொலியில். ஸோ குட் நியூஸ், குட் நியூஸ்னு சொன்னேன் தானே, அந்த குட் நியூஸ் என்னன்னோ நான் தனியாக அதை எடுக்க விரும்பலை. Mayu வரட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Mayuக்கு எப்போ லீவோ, உங்களுக்கு வியாழக்கிழமை லீவாக்கம். வியாழக்கிழமை கண்டிப்பாக அந்த குட் நியூஸ் வீடியோ தான் போடுவோம். இப்போ வந்து இது என்னன்னா, எங்களோட வீட்டு பத்திரம் என்ன சொல்லுவாங்க, வீட்டு பத்திரங்களை கொண்டு போயிட்டு நாங்கள் நிறைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. இப்போ ஒரு வீடு சேஞ்ச் பண்ணுறோம், என்னென்ன பண்ணணும்னா போயிட்டு கவர்மெண்ட்டில், அதாவது ஸ்டட்டில், சிட்டியில், ஸ்ரீலங்காவில் எப்படி சொல்லுவாங்கன்னா கச்சேரின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அப்படி இருக்குது கச்சேரி மாதிரி. அதாவது பாஸ் ஸ்டார்ட் அம்த்துக்கு அதில் போயிட்டு நாங்கள் வந்து எங்களோட அட்ரஸை மெல்டம் பண்ணணும், அதாவது சேஞ்ச் பண்ணணும். அது வந்து இருக்கும் எல்லா இடத்தையும் எங்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், கண்டிப்பாக செய்தே ஆகணும். இல்லைன்னா வீட்டு போஸ்ட் வந்து பழைய வீட்டு அட்ரஸுக்கு போய்க்கிட்டு இருக்கோம், தப்பு இல்லை, பட் அதையும் செய்வோம். ஸோ அந்த காணொலி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உள்ளுக்க கச்சேரிக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. ஆனால் அந்த வேலையை எப்படி எப்படி செய்கிறோம், என்னென்ன தேவைன்னு நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். சில பேருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சில பேர் வந்து நினைப்பாங்க என்னடா இதுன்னு. ஸோ வாங்க போவோம். ஸோ இங்கே பாருங்க, உங்களோட Mayu வந்துட்டாரு. அவரை காமிக்கிறேன். டயர்டாக இருக்காரு ரொம்ப ரொம்ப. அதாவது என்ன சொல்கிறது, அவர் வேலைக்கு போகணும், நான் ஹாலிடே எடுத்துகிட்டு இருக்கேன். பட் வியா பள்ளிக்கூடம் விட்டுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும். குளிருது. இப்போ எவ்வளோ டிகிரி? மைனஸா? இல்லை தானே, சம்திங் இருபதுக்கு கீழே தான். அப்புறம் நவராத்திரி எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறீங்களா அல்ல பண்ணலையா சொல்லுங்க. மழை பெய்யுதுங்க.
இப்போ இன்சூரன்ஸ்க்கு விடுங்க.
எங்க?
கெனகாலி ஃபயர்வேருக்கு நேரம் இருக்கு.
பன்னெண்டு கிராம்.
பன்னெண்டு கிராட். ஓ பன்னெண்டு கிராட், அதாவது பன்னெண்டு பாகை. இப்போ வந்து டைம் பத்து இருபத்தி நாலு. நேற்று என் காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கும் நம்புகிறோம். அந்த குட் நியூஸை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு சொல்கிறதுக்குன்னு ஆசையாக தான் இருந்தேன். பட் அதை வந்து தனியாக சொல்கிறதால இல்லை தானே. ஐயோ. ஸோ மயுக்கு லீவ் வந்து ப வியாழக்கிழமை. அண்ட் இனி ஹேப்ஸ்ட் ஃபேரியன் தொடங்க போகுது. அதாவது இலை உதிர் காலம் வெக்கேஷன்.
காணும்.
காணாது, கீரம் காணாதுப்பா. இலை உதிர் காலம் வெக்கேஷன் தொடங்க போகுது. ஸோ இனி ரெண்டு கிழமை நோ ஸ்கூல். அதாவது மயுக்கு சந்தோஷம். ஏன் சந்தோஷம் Mayu உங்களுக்கு? காலையில் எலும்பு தேவையில்லைன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது. அது என்ன சொல்கிறது, நைட்டு வந்து லேட்டாக தூங்குறது, காலையில் எழும்புறது தெரியும் தானே. அதான் இன்னைக்கு முதலாவது நாள் நவராத்திரி. முதலாவது நாள் நவராத்திரி கலர் வெள்ளை, நாளைக்கு ரெட் கலர், மூணாவது நாளைக்கு ப்ளூ கலர் வரும். நாளைக்கு என்ன காணொளின்றது நான் குட் நியூஸை சொல்லுவேன்னு தான் நினச்சேன் இன்னைக்கு. ஆனால் இவர் தான் இவர் தான் காரணம். இவரை திட்டுங்க, ஏன் குட் நியூஸ் சொல்லலைன்னு இவர் தான் காரணம். நிறைய வேலை ஆன்லைன்லேயே செய்துட்டோம். சில சில வேலைங்க வந்து நேரடியாக போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதான் போய்கிட்டு இருக்கோம். அண்ட் வீட்டுக்கு நெட் கனெக்ஷனும் எடுத்தாச்சு. அதுதான் first right important thing. Okay. And comments பண்ணுறீங்க, உங்களை டைரக்டருக்கா காண்டாக்ட் பண்ணணும்னு. காண்டாக்ட் பண்ணுறேன்னா இன்ஸ்டாகிராமில் Thiru on Tourல நீங்கள் மெசேஜ் போடலாம். ஏன் ஃபோன் நம்பர் கொடுக்க விரும்பலைன்னா, இப்போ ஒருத்தங்களை பார்க்காம தெரியாமல் எப்படி ஃபோன் நம்பர் கொடுக்கறது? பட் இன்ஸ்டாகிராமில் you have the option, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசலாம் எங்களோட. ஸோ அதுக்கு ஃபோன் நம்பர் தேவையில்லை. Thiru on Tour மறுபடியும் நான் கீழே வேணால் போட்டு விட்றேன். Thiru on Tour வந்து இன்ஸ்டாகிராம் நீங்கள் வந்து போயிட்டு டிஎம் பண்ணிட்டு ஓர் அதில் நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் எங்களுக்கு முன்னாடி நின்று ஃபோன் நம்பர் கேட்குறீங்கன்னா அது ஷூராக தருவோம். ஏன்னா உங்களை பார்த்துட்டோம், எங்களுக்கு தெரியும் யாருன்னு. பட் தெரியாமல் த தர முடியாமல் இருக்குது, சாரி. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ மப்பு மந்தாட் மந்தாட்டமா மப்பு மந்தாரமாக இருக்குன்னு. ஆனால் இதுக்கு லெஃப்ட் திரும்ப மாட்டீங்க. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. ரோட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு புதன்கிழமையும் எங்களோட சிட்டியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் என்ன Mayu ரோட்டு கழுவுவாங்க. மழையோ வெயிலோ குளிரோ ரோட்டு கண்டிப்பாக கழுவிட்டு இருப்பாங்க. இதுதான் எங்களோட தீ அணைப்பு படை, அதாவது ஃபயர் சர்வீஸ். இங்கே பாசலில் எந்த இடத்துல நெருப்பு பிடிச்சாலும் இங்கே இருந்து தான் ஃபயர் ஃபயர் சர்வீஸ் போவோம். ஃபயர் ஆக்கு தான் ஃபயர் என்ன. எஸ், இப்போ நாங்கள் வந்திருக்க ஜென்ரலி என்ன காலி பார்த்தீங்களா? சின்ன குழந்தைங்களை பாருங்க, இங்கே ரோட்டு கழுவிக்கிட்டு இருக்காங்க. அந்த சின்ன குழந்தைங்களை கூட மலையில கூட்டிட்டு போவாங்க வெளியே இங்கே. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்து மிச்சத்தை தொடர்றோம். ஸோ போன காரியம் வெற்றிகரமாக முழு நிறைவேறி நிறைவேறி விட்டது. நாங்கள் இன்சூரன்ஸும் செய்தாச்சு. இனி வீட்டு அட்ரஸுக்கு போயிட்டு சேஞ்ச் பண்ணணும். ஸோ இனி அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ் போகணும். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும். அண்ட் வேறு என்ன இருக்குது வேலை? ஹெல்த் இன்சூரன்ஸில் சேஞ்ச் பண்ணிட்டேன் அட்ரஸ். So no worries. இதுக்கு விடுங்களேன், இந்த அட்ரஸுக்கு, இந்த போஸ்ட்டுக்கு பார்க்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். போகணுன்னா கண்ட்ரோலில் மாற்றியாச்சு. நவராத்திரிக்கு என்ன ஸ்பெஷல் உங்களோட வீட்டில், அதை சொல்லுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், இது யூனிவர்சிட்டி ஆஃப் பாசல். இதெல்லாம் யூனிவர்சிட்டி. அங்கே போகிறதுக்கு போகுது.
இந்த ரோ- இதை ஞாபகம் இருக்கா? ஸ்பாலந்தோர் காட்டியிருப்போம் உங்களுக்கு. அந்த கோட்டை, கோட்டைன்றேன், கோட்டை தானே நுழைவாயில். ஸ்பாலந்தோர் காட்டியிருப்போம். இது பின்வழி அப்படியே சுற்றிங்க பாருங்க. அப்படியே சுற்றி இங்கே வந்துட்டோம் ஸ்பாலந்தோருக்கு. ஸ்பாலந்தோருக்கு வந்தாச்சு. டிவி விழாது தானே? வீட்டுக்கு வந்து விளக்கம் கொளுத்தியாச்சு. இன்னைக்கு தண்ணியை மாற்றிட்டு விளக்கு கொளுத்தி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வேலை நடந்து கொண்டிருக்காங்க. அதெல்லாம் காமிக்கல, முடிஞ்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கோ நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்களோட உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களை வந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru Mayu and Mayu. So bye.